ஸ்தோத்திரம். ஜீசஸ் வந்து உலகத்தை பிறந்ததே வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு சமாதானத்தை உண்டு பண்ண நோக்கத்தோடு தான் இந்த உலகத்தில் வந்து நமக்காக வேண்டி பிறந்தார். அதனால நாம் எல்லாரும் இந்த சங்கத்தில் சமாதானமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஐக்கியமாக நம்ம செயல்படும் போது எல்லா காரியங்களும் எல்லா தடைகளும் நீக்கி கடவுள் வந்து பெரிய காரியங்களை செய்வார். அதே மாதிரி வருகிற 2025 ஆண்டவர் கடவுள் வந்து நம்ம வேலை செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் நல்ல பலனையும் ஆரோக்கியத்தையும் தரணும்னு கேட்டு இதை முடிச்சுக்கிறேன். Happy Christmas.
Thank you madam. அதனை தொடர்ந்து தீவிகா மேடம் வாங்க. தேவிகாவா தீவிகாவா வாங்க. பேச மாட்டீங்களா? வைதேகி மேடம் வாங்க வாங்க. தேவகி மேடமா? தேவகி மேடம் வாங்க. முடியலையா? மைக் அங்கேயே கொடுங்க. அடுத்த ஆப்ஷன் இருக்கு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் எப்பொழுதும் ஒரு அவங்க இந்த சகோதரி சொன்ன போல ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பில் ஐக்கியப்பட்டிருக்கணும். எல்லாரும் விட்டு கொடுத்து போகணும். அதுதான் நமக்காக அவர் வந்து நம்மளுடைய எல்லா இதுக்காகவும் அவர் ஒரு மனிதனாக பிறந்து நமக்காக அவர் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி நம்ம அவருடைய ரத்தத்தின் மூலம் நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறாரு. நம்ம அதனால புது சிருஷ்டியாக இருக்கிறோம். பழையவைகளை ஒழிந்து போய் புதிய எல்லாம் புதியதாயினன்ற போல ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லோருமே அன்பில் அவர் சொல்கிற ஒரு அந்த கற்பனைகள் எல்லாம் முக்கியமான பிரதான கற்பனைகள்னா அன்பே பிரதானம்தான். அதனால எல்லோரும் அன்போடு இருக்கணும்னு தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்கு பிரசன்னம்.
ஆண்கள் யாரா இருக்கீங்களா? ஒரு சில வார்த்தைகள் இயேசு பத்தி. ஆண்கள்ல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருக்கீங்களா? மைக் கொடுங்க. யாரா இருக்கீங்களா? வாங்க, ஏன் டக்குன்னு. ஆபிரகாம் இருக்கார்ல? ஆமா, அன்புமணியா?
அன்புமணி.
அன்புமணி சார் வாங்க. அது ஏன் வந்தானே தெரியும் சார். என்ன சார் நீங்க? நாம வெறும் ஊசி நூலு ஸ்டாப்லர் அப்படிதான் சுத்தின்னு இருக்கோம். யார் சிலுவை போட்டிருக்கா, யார் முஸ்லீம், யார் இந்துன்னு நம்ம சுத்தின்னு இருக்கோம். எல்லாரும் ஊசி நூலு கத்தி தான், வேற ஒண்ணும் கிடையாது நம்ம கிட்ட. ஒயிட்னர் கூட.
பேரன்புக்கும் பெருமதிப்புக்குரிய ஐயா அவர்களே, குரியன் ஐயா அவர்களே, நமது மன்றத்துடைய தலைவர் அருமை கேதகை நண்பர் கிருஷ்ணகுமார் அவர்களே, அருமை சகோதரர் ஆண்ட்ரோ அவர்களே, மற்றும் உள்ள இருப்பால் சங்கத்தினுடைய இருப்பால் உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்து பிறந்த நல்வாழ்த்துக்களையும் வர இருக்கின்ற 2025ஆம் ஆண்டுடைய வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏதேதோ பேசலாம் என்று நினைத்திருந்தேன். அவைகள் அத்தனையும் ஐயா அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏனால் ஒன்று மட்டும் அருமை சகோதரி அவர் சொன்னது போல ஆண்டவர் அதைதான் சொல்லியிருக்கின்றார் பல இடங்களில், ஒருவரை ஒருவர் அன்போடு இருங்கள், அன்புதான் உலகில் முக்கியம். இதை கிறிஸ்தவ மார்க்கம் மட்டும் நமக்கு போதிக்கல, அனைத்து மதங்களும் நமக்கு போதிக்கின்றன. காட் is love என்பது அனைத்து மதத்திலும் உள்ளது. நம்ம கிறிஸ்தவ மதத்திலும் அல்ல, இந்துக்கள் உள்ள இஸ்லாமியர்கள் அனைத்திலும் இருக்கிறார். அதே நேரத்தில் நாம் ஒருவரை ஒருவர் அந்த சகோதரி சொன்னதை போல நான் சமாதானத்தோடு இருக்கும், சமாதானம் தான் உலகம். ஒரு இடத்திலே ஒரு ஆண்டு ஒரு இடத்திலே சொல்கிறார், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், ஒருவரை ஒருவர் சமாதானத்துடன் பழகுங்கள் என்று சொல்கிறார். அது மிக மிக முக்கியம். இந்த நாளிலே அவருடைய அந்த பிறப்பை வெகு விரைவிலே கொண்டாட இருக்கின்ற நம்ம அனைவரும் ஒன்றை நாம் சொல்ல இருக்கின்ற ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒருவரை ஒருவர் அன்போடு பழக வேண்டும். அன்புதான் என்றைக்கும் மிக மிக முக்கியமானது. அன்பு இருந்தால் உலகத்தில் அனைத்தையும் நம்மால் வெல்ல முடியும். இது என்னுடைய தாழ்மையான ஒரு விண்ணப்பம். இந்த நேரத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறந்தநாளை கொண்டாடுகின்ற இந்த இனிய வேளையில் வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பிலும் நம்முடைய சங்கத்துடைய உறுப்பினர்கள் சார்பிலும் உங்களுக்கு என்னுடைய கிறிஸ்துவுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் வர இருக்கின்ற புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் ஆபிரகாம் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy Christmas, advance happy new year. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இதே போல அடுத்த வருஷமும் நல்லா இருக்கணும்னு எல்லாரும் சொல்லணும். அதுதான் என்னுடைய சந்தோஷம். இந்த வருஷத்துல எல்லாரும் வந்து நிறைய பேர் சண்டை போட்டிருப்போம், நிறைய பேர் ஒன்றுக்குள்ள ஒன்று மனசாப்பம் இருந்திருக்கோம். அதெல்லாம் மன்னிச்சிருங்க. அதெல்லாம் மறந்து நம்மளோட சகோதர சகோதரிகளான ஒன்று கூடி எல்லாரும் நல்லா வேலை செஞ்சு, சங்கம் கிடையாது, இது நம்மளுடைய வந்து ஒத்துழைப்புக்கான கிடைத்த ஒரு சங்கம். இதை வந்து எல்லாரும் வந்து பெருமையாக ஏற்று, இது வந்து நாங்கள் வந்து இந்த சங்கத்துக்கு வந்து நான் உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வந்ததே கிடையாது. நான் 32 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி தான் என்னுடைய மூஞ்சி எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய பேர் எல்லாருக்கும் இப்போ தான் தெரியும். ஆனால் நாங்கள் வந்து இந்த சங்கத்துக்கு வராத காரணம் என்னன்னா, ஒரு சில வந்து தகாத வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. நானே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், தகாத வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க. ஆம்பளைங்க வராங்க, பொம்பளைங்க வராங்க, சின்ன பசங்க வராங்க, பெரிய பசங்க வராங்க. அவங்கெல்லாம் வந்து மரியாதையோடும் மதிப்போடும் இருக்கணுன்றதுக்கோசரம் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன் நான். ஆனால் அது வந்து ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி கொண்டு வந்தது நம்ம கிருஷ்ணகுமார் தலைவர் அவர்கள் தான். அவருடைய ஏற்பனால, அவருடைய வலிப்பினால, அவருடைய பேச்சினால, அவருடைய கருத்துனால ஏற்பால நான் வந்திருக்கேன். ஆனால் அது வந்து உண்மைதான். ஏன்னா அவர் வந்து பாகுபாடு கிடையாது. எந்த ஒரு நீ பெரியவன் நான் பெரியவன் யாரும் கிடையாது. யாராக இருந்தாலும் மரியாதையோடு பேசுகிறாரு, மரியாதையோடு கூப்பிட்றாரு, மரியாதையோட என்ன ஒரு டவுட் இருந்தாலும் கேட்டாலும் தாழ்மையாக பணிவாக கரெக்டாக நமக்கு ஒரு ஆன்சர் சொல்லுவார். அந்த ஒரு தலைவருக்கு அவருடைய ஈர்ப்புனால நான் வந்திருக்கேன். அதனால் அவருடைய இதனால் நானும் ஒரு மெம்பராக நிற்கிறேன். உங்களை மாதிரி நானும் வந்து ஒரு வேலை செய்வேன் அப்படின்றது சொன்னதுனால தான் நானும் வந்திருக்கேன். இந்த சங்கத்துக்குள்ளே வந்தேன்னா சும்மா அப்படி வருவேன் போவேன், எதுவுமே செய்ய மாட்டேன். ஆனால் இப்போ வந்து இவரை மாதிரி நானும் ஒரு வேலை செய்யணுன்றதுக்கோசம் நான் இங்கே வந்திருக்கேன். இதேமாரி நாங்கள் எதுனா யாருன்னா எதனா குறித்து தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க. அடுத்த வருஷம் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து எல்லாரும் நல்லபடியாக வேலை செய்வோம். அதுதான் என்னுடைய ஆசை. நம்ம வந்து கிறிஸ்துவங்க இந்துவோ முஸ்லீமே கிடையாது. நம்ம ஒரு ஜாதி கிளர்க்கு ஜாதி, நம்ம ஒரு அருமையான கிளர்க்கு ஜாதி. அதை தான் நம்ம வந்து எல்லாருக்கும் பகிரமாக வேண்டி நான் முஸ்லீமு, நான் கிறிஸ்டினு, நான் இந்துன்னு யாரும் தயவு செஞ்சு பேசாதீங்க. அது நமக்கு வந்து நம்மளுடைய கோட்பாடு கிடையாது. என்னுடைய இது என்னன்னா, என் பாக்கெட்டில் இருக்குது என்ன, சென்னை ஹைகோர்ட் Advocate Clerk, கிளர்க்குன்ற ஜாதியை வச்சு நம்ம பொழைக்கிறோம், பொழைப்போம், முன்னேறுவோம், இன்னும் முன்னோரிக்கொண்டே போகும், இன்னும் நாங்கள் நிறைய வேலை செய்யணும்னு சொல்லி தலைவருடைய இதனால ஒரு சில நண்பர் நல்ல நண்பர்லாம் உள்ளே இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து இதுலேருந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு வேலையும் வந்து உன்னிப்பாக கவனமாக இருந்து வேலை செய்கிறோம் நம்ம கிருஷ்ணகுமார் தலைவர் அவர் தான். எனக்கு ஏன்னா ஒரு வேலை நம்ம செய்கிறோம்னு சொன்னோம்னா, நான் போயிட்டு கொட்டேஷன் வாங்கினேன்னா வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லவே மாட்டார். அவருடைய வேலையை ஒதுக்கி, அவருடைய நேரத்தை ஒதுக்கி அங்கே வந்து நடந்தே வந்து பூக்கடையில் வந்து நாங்கள் கரெக்டாக இருக்கோமா இல்லையா, தப்பு பண்ணுறோமா தப்பு பண்ணலையான்னு எல்லாம் வந்து சீராக விசாரித்து அந்த ஒரு கொள்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா நம்மளுடைய ஜாதி பணத்தை, நம்மளுடைய கிளர்க்கு ஜாதி பணத்தை அவர் ஒரு ரூபா கூட எடுக்க மாட்டார். இது யாராலும் நான் வந்து நிரூபிச்சு அனுபவிச்சு நான் சொல்கிறேன். இந்த ஒரு கேக் வாங்குறதுக்கு ஒரு வாரமாக நாங்கள் அலைஞ்சோம். ஆனால் இந்த கேக்கு வந்து இதை மாரி ஆர்டர் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எங்குமே எடுக்கவே இல்லை. ஆனால் கிளர்க்கு சொன்னார், அப்புறம் நீங்கள் போய் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் 3 கடையில் போயிட்டு 3 கடையில கொட்டேஷன் வந்து அவர் நேராக வந்து கேட்டு அவருடைய வேலையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் நம்மளுடைய கிளர்க்கு ஜாதி பணம் தான் 500 ரூபானா கூட 500 ரூபா நம்ம கிளர்க் அசோசியேஷன் தான் போவோம். நீங்கள் அதெல்லாம் வந்து இல்லாமல் வந்து 4 வாட்டி பார்த்து இது எவ்வளோ, இது எவ்வளோ, இது எவ்வளோ எல்லாம் கேட்டு கரெக்டாக இது பண்ணி இந்த கேக்கை கொண்டு வந்து உருவாக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அது 10 வாட்டி பார்த்து எல்லாம் செலெக்ஷன் பண்ணி போட்டு பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் இந்த கேக்கை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். அதேமாரி ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு வேலையும் உன்னிப்பாக கவனமாக இது செய்யலாமா செய்யக்கூடாதா உன்னிப்பாக இருந்து பார்க்குறவர் நம்ம தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்கள் தான். ஆனால் நான் இங்கே வந்து பேசுகிறதுக்கும் இங்கே வந்து நிற்கிறதுக்கும் அவர் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நான் இதுக்குள்ளே வந்து வேலை செய்யாத காரணம் ஒரு சிலரால் தான் நான் வராமல் இருந்தது. ஆனால் இப்போ இவரால் நான் வந்து வேலை செய்கிறேன். அதுமாரி நீங்கள் வந்து அடுத்த வருஷம் வந்து எல்லாரும் ஒத்துமையாக இருந்து எல்லா வேலையும் செய்து இன்னொரு சீரும் சிறப்பமாக நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு உங்களை இரு கரம் கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆபிரகாம் சார் கிறிஸ்துமஸ் பத்தி பேச சொன்னா சங்கத்தை பத்தி பேசுறாரு, மன்னிச்சுங்க. ஸோ அடுத்த கட்டமாக ஒற்றுமை.